அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதிதாக வாரவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். இன்று நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கின்ற வினாக்கள் பெருக்கல் வினாக்கள். இந்த பெருக்கல் வினாக்களை எவ்வாறு வாய்ப்பாடு தெரியாதவர்கள் கூட செய்வது என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றேன். முதலாவது வினா, இருபத்தி ரெண்டை இரண்டால் பெருக்கினால் விடை என்ன என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு வாய்ப்பாடு தேவையில்லை. இரண்டுடன் இரண்டை கூட்டினால் நான்கு. மீளவும் இந்த இரண்டுடன் இரண்டை கூட்டினால் விடை நான்கு. அடுத்தது இருபத்தி ரெண்டை மூன்றால் பெருக்க வேண்டும். இதை மூன்றுடன் மூன்றை கூட்டினால் ஆறு. மீளவும் மூன்றுடன் மூன்றை கூட்டினால் ஆறு. அடுத்தது இருபத்தி இரண்டை நான்கால் பெருக்க வேண்டும். நான்குடன் நான்கை கூட்டினால் எட்டு. மறுபடியும் நான்குடன் நான்கை கூட்டினால் எட்டு. அடுத்த வினாவுக்கு செல்வோம். இருபத்தி ரெண்டை ஐந்தால் பெருக்க வேண்டும். இதற்கு நாம் செய்ய வேண்டியது ஐந்துடன் ஐந்தை கூட்டக்கூடாது, ஆறை கூட்ட வேண்டும். ஆறை கூட்டினால் பதினொன்று. மறுபடியும் ஆறிலிருந்து ஆறை கழிக்க வேண்டும். இந்த ஆறிலிருந்து ஆறை கழித்தால் விடை பூஜ்ஜியம். அடுத்தது இருபத்தி ரெண்டை ஆறால் பெருக்க வேண்டும். இதற்கு நாம் செய்ய வேண்டியது ஆறுடன் ஏழை கூட்ட வேண்டும். ஆறுடன் ஏழை கூட்ட வேண்டும். கூட்டினால் பதிமூன்று. ஏழிலிருந்து ஐந்தை கழிக்க வேண்டும். கழித்தால் விடை இரண்டு. அடுத்தது இருபத்தி ரெண்டை ஏழால் பெருக்க வேண்டும். இதற்கு நாம் செய்ய வேண்டியது ஏழுடன் எட்டை கூட்ட வேண்டும். எட்டை கூட்டினால் பதினைந்து. நான்கை கழிக்க வேண்டும். கழித்தால் எட்டிலிருந்து நான்கு நான்கை கழித்தால் விடை நான்கு. அடுத்தது இருபத்தி ரெண்டை எட்டால் பெருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது எட்டுடன் ஒன்பதை கூட்ட வேண்டும். ஒன்பதை கூட்டினால் பதினேழு. ஒன்பதிலிருந்து மூன்றை கழிக்க வேண்டும். கழித்தால் விடை ஆறு.
இருபத்தி ரெண்டை ஒன்பதால் பெருக்குவதற்கு ஒன்பதுடன் பத்தை கூட்ட வேண்டும். கூட்டினால் பத்தொன்பது. இரண்டை கழிக்க வேண்டும். கழித்தால் பத்திலிருந்து இரண்டை கழித்தால் எட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். இதே மாதிரியான வீடியோக்கள் தொடர்ச்சியாக போட இருக்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.